இம்மானசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றும் இல்லையே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கர்த்தர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நேற்று பிரகாசமான கண்களை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு ஜெபிக்க சொன்னாரே, ஜெபித்தாரே, அதே ஜெபத்தை நாமும் கூட இன்றைக்கும் சேர்ந்து ஜெபிப்போமாக. ஏசாயா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களையும் வாசித்து பார்க்கும் பொழுது, உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில், உசியா ராஜா யார் என்பதை 2 நாளாம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்திலே வாசித்து பார்க்கிறோம். அந்த ராஜா தேவனுக்கு கீழ்ப்படியாத ஒரு ராஜா. ஆரம்ப நாட்களிலே கர்த்தருக்கு கீழ்ப்படியக்கூடிய மனிதனாக இருந்தார். பின் வர வர அவருடைய இருதயம் மேட்டிமையாகி அவன் தேவனுக்கு விரோதமாக துணிகரமாக ஒரு ஆசாரியன் செய்ய வேண்டிய வேலையை ஒரு அரசன் செய்ய ஆரம்பித்தான். அப்படி செய்ய ஆரம்பித்த போது அவருடைய நெற்றியிலே குஷ்டரோகம் உண்டானது. அவன் தன்னுடைய ராஜ மேன்மை இழந்தான், ராஜ பதவி இழந்தான். கடைசியில ராஜாக்கள் வைக்கிற கலரை கூட அவனுக்கு இல்லாமல் போய்விட்டது. அப்படிப்பட்ட மனுஷன் உயிரோடு கூட இருக்க மட்டும் கர்த்தர் பிரசன்னமாக முடியல, கர்த்தர் பேச முடியல, கர்த்தருடைய மகிமையை பார்க்க முடியல. இந்த நாளில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்டால் தெய்வ மகிமையை பார்க்க முடியாது, தேவ பிரசன்னத்தை பார்க்க முடியாது, தேவனுடைய வல்லமையை பார்க்க முடியாது, தேவனுடைய ஆளுகை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் உசியா ராஜா மரணம் அடைந்த அந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசன வீட்டை கண்டேன். அப்படி கண்ட பொழுது ஏசாயா சொல்ற, முதலாவது தேவனை பார்த்தேன். அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், பரிசுத்த தேவனை பார்த்த பொழுது அப்புறம் சொல்றாரு, ஐயோ நான் அசுத்தேன், நான் அதமானேன் என்று சொல்லி புலம்ப ஆரம்பித்தான். அவனுடைய அளவுகோல் யாராக இருந்திருந்தால் தன்னுடைய உடன்பிறப்புகள் அல்ல, சகோதர சகோதரிகள் அல்ல, மற்றவர்கள் அல்ல. அவருடைய அளவுகோல் தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள உறவை பார்த்த பொழுது, He is a holy God, I am not a holy person. அவரிடத்திலே தன்னுடைய அளவுகோலை வைத்து அளந்த போது அவர் பரிசுத்தத்தை கண்டு தான் ஒரு அசுத்தத்தை கண்டான், கதற ஆரம்பித்தான். அப்படி கதறி அழுது புலம்பி ஆரம்பித்த பொழுது பலிபீடத்தின் தேவன் ஒரு அக்கினி எடுத்து அவருடைய வாயை தொட்டார். அவன் சுத்தமானான்னு பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த நல்ல பரிசுத்த ஆவியானவர் ஒரு பெந்தெகோஸ்தே நல்ல அப்பரும்ல அவங்களுடைய நாவை தொட்டாரே, வாழ்க்கையை தொட்டாரே, ஒரு புது மனுஷனாக மாற்றினார், ஒரு சுத்திகரிப்பை கொடுத்தாரே. புதிய நாவு, புதிய பாஷை, புதிய வரங்கள், புதிய வல்லமை, புதிய அபிஷேகம். இந்த நாட்கள்லையும் தேவனை பார்ப்போம்.
தேவ மகிமை பார்ப்போம், தேவ வல்லமை பார்ப்போம், நம்மையும் பார்ப்போம், நாம யாருன்னு சொல்லி பார்ப்போம். நம்மிடத்தில் இருக்கிற குறைகளை நாம் ஆண்டவர்கிட்ட சொல்வோம். ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலும் பிரசன்னத்தினாலும் நம்ம சுத்திகரித்து அவரை போல மாற்றுவார். பின்பு ஆண்டவர் சொன்னார், யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவார்? அந்த பரிசுத்த தேவனுக்கு ஒரு அசுத்தமான மனுஷன் போக முடியாது. அவனை பரிசுத்தப்படுத்தி அவனை அனுப்பி வைத்தார். அந்த ஏசாயா ஆண்டவராக இயேசுடைய பிறப்பை குறித்து, அவருடைய வருகை குறித்து தீர்க்கதரிசனம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கை மாற்றி அமைத்தார். ஆண்டவரே, இப்படிப்பட்ட அந்த தெய்வ மனுஷனுடைய அனுபவத்தை போல நாங்களும் உம்மை காணும் கண்களை எங்களுக்கு தாரும், உம்முடைய கேட்கும் செவிகளை எங்களுக்கு தாரும், உங்களுக்காக பேசும் நாவை எங்களுக்கு தாரும் என்று கேட்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு பிரகாசமான கண்களை தந்து நம்மை பயன்படுத்துவார். ஒரு ஏசாயாவை பயன்படுத்தின ஆண்டவர் இந்த நாட்களே உங்களை பயன்படுத்துவார். May God bless you.
இம்மானேசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றும் இல்லையே, உம் அன்புக்கிணை இல்லையே.